இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபியூனி யுஹ்பிபுக்குமுல்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானா அலீம். மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களுக்கு பல்வேறு உணர்வுகளை வைத்திருக்கின்றார். உணர்வாலும் அறிவுகளாலும் சூழப்பட்டவர்கள் தான் மனிதர்கள். இந்த உணர்வுகளே மிக முக்கியமானது ஒன்றை பிரியப்படுவது, அன்பு வைப்பது, ஒன்றை நேசிப்பது. உலகத்தில் ஒவ்வொருவருக்கும் ஒன்றின் மீது ஒரு வகையான பாசம் இருப்பது இயல்பு. சில பேருக்கு வீட்டின் மீது இருக்கும், சிலருக்கு வாகனங்கள் மீது இருக்கும், தோட்டங்களின் மீது இருக்கும். இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒரு வகையான பிரியம் இருக்கும். ஆனால் இந்த எல்லா பிரியத்தை தாண்டி ஒரு முஃமினை பொறுத்த அளவுக்கு அவன் ரொம்பவும் நேசிக்க வேண்டியது, ஆசைப்பட வேண்டியது அல்லாஹ்வுடைய பிரியத்தை, அல்லாஹ்வின் மீதுள்ள அன்பை, அல்லாஹுவின் மீது அவன் வைக்க வேண்டிய காதலை. அதற்கு இரையச்சம் என்ற வார்த்தையும் உள்ளே வருகிறது, பேணுதல் என்கின்ற வார்த்தைகளும் உள்ளே வருகிறது. ஒரு முஃமின் அல்லாஹ்வுடைய அன்பை எதிர்நோக்கி அவன் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறான் என்று வாழ்வதும் அந்த அன்பிலே கட்டுப்பட்டதாக இருக்கிறது. நாம் கவனிக்க வேண்டும், ஒரு பொடுபோக்காக நல்ல அமல்களை விடுகிறார், பாவங்களில் ஈடுபடுகிறார் என்று சொன்னால் அல்லாஹின் மீது அவருக்கு அன்பு பாசம் இல்லை என்பது பொருளாகிறது. அல்லாஹுவின் மீது உண்மையான காதல் இருக்கும் என்று சொன்னால் பாவங்களில் ஈடுபட மாட்டார். அல்லாஹின் மீது அவருக்கு உண்மையிலே பாசம் இருக்கிறது என்று சொன்னால் அவனை வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவதில் அவர் செலுத்துவாரே வழி அதை விட மாட்டார். இது ஒரு கட்டம். இறை அச்சம் என்று வந்துவிட்டால் பாவங்களை விடுவதும் நன்மைகளை செய்வதும் அவருக்கு வந்து விடுகிறது. இறை அச்சம் அவரை நன்மை செய்ய வைக்கிறது, கடமைகளை கரெக்டாக செய்ய வைக்கும். இந்த இறை அச்சம் பாவம் செய்ய விடாமல் தடுக்கும். இது ஒரு நிலை. இது எல்லாவற்றையும் விட பாவத்தை விடுவதிலே அவருக்கு இன்பம் வர வேண்டும், நன்மை செய்வதிலே இன்பம் வர வேண்டும். அப்படி வந்தால் அதற்கு பெயர் இறை காதல். இறை அச்சம் என்பது வேறு, இறை காதல் என்பது வேறு. சஹாபிகளை நாம் பார்ப்பது, நாம் வரலாற்றிலே பெரியவர்களாய் மதிப்பது, நாம் யாரையெல்லாம் அவுலியாக்கள் வலிமார்கள் அப்படின்னு சொல்கிறோமோ இவர்களெல்லாம் யார் என்று சொன்னால் இறை காதலர்கள். பாவத்தை விடுறதுல இன்பம் வரும் அவங்களுக்கு.
நன்மை செய்கிறதுல இன்பம் வரும். என்ன, எந்த அளவுக்கு இன்பம் வரும்? விடிய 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 தொழுது கொண்டே இருப்பார்கள். அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வஃபாத்தாகி விட்டார்கள். வஃபாத்தான பிறகு எதிர் வீட்டில் எதிரில் இருந்த ஒரு கொல்லரம் பற்ற வைத்திருந்தவர் சொன்னார், அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வீட்டில் நடுவில் ஒரு தூண் நிற்கும், தூண் இருக்குதுன்னு நான் ரொம்ப நேரம் நினச்சிக்கிட்டு இருந்தேன். காரணம், நான் இரவில் நன்னிசி வரை இங்கே வேலைகளை பார்த்து கொண்டிருப்பேன். அவர் வீடு திறந்திருக்கும், நான் பார்த்தாக்கா அது நடுவில் ஒரு தூண் இருக்கும். பல தூண்கள் அது ஒரு தூணுன்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அவர் வஃபாத்தான பிறகுதான் தெரியுது அது அங்கே இருந்தது அவர்தான். இரவில் அவர் நின்று வணங்கி கொண்டிருந்திருக்கிறார். அவர் நிற்கிற இந்த காட்சி தான் எனக்கு தூண் போல தெரிந்திருக்கிறது. மரணத்துக்கு பிறகுதான் எனக்கு அது புரிந்தது என்று சொல்லுகிறார். இங்கே நாம் கவனிக்க வேண்டும், 80 ஆண்டுகள், 60 ஆண்டுகள், 40 ஆண்டுகள் இரவு தொழுகையை விடாமல் தொழுதார். 40 ஆண்டுகள் அவர் தன்னுடைய முதுகை தரையிலே வைக்கவில்லை. தூங்கலை, தூங்கவே இல்லையா? தூங்கினாரு, படுத்து ரொம்ப ஓய்வெடுத்து தூங்கலை. என்னத்துக்காக வேண்டி, ஏன் அவர் என்ன செய்து கொண்டிருந்தார்? ஒன்றுமில்லை, நஃபிலான வணக்கங்களில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டார். இங்கே நாம் இதை புரிந்து கொள்வதில் சற்று சிரமம் ஏற்படுகிறது. இது எப்படி இத்தனை ஆண்டுகள்? ஒன்றுமில்லை, இறை காதல் ஏற்பட்டு விட்டால் இதுவெல்லாம் அவர்களுக்கு இயல்பு. பார்க்குறோமா இல்லையா? பல மணி நேரம் ஒரு கிரிக்கெட் மேட்சை டிக்கெட் கிடைக்கவில்லை என்பதற்காக வேண்டி நின்று கொண்டே பார்க்கிறார். அதற்கு ஒரு இன்பம் இருக்கிறது. ஒரு பெண்ணின் மீது கொள்ளுகின்ற மோகம் அவர்களை எந்த அளவிற்கும் இறங்க வைத்து விடுகிறது. அல்லாஹுவின் மீது அவர்கள் வைத்த அன்பின் வெளிப்பாடு வணக்கங்களில் அவர்களை திளைக்க வைத்தது. அப்ப பாவத்தை விடுறதுல இன்பம் வேணும். அல்லாஹ் தடுத்த விஷயத்தை விட்டு விடுவதிலே இன்பம், அல்லாஹ் ஏவிய விஷயத்திலே அதை செய்வதிலே இன்பம். இதுதான் அவர்களிடம் இருந்த உயர்ந்த பண்பு. அப்படி ஆகிவிட்டால் அல்லாஹ் சொல்லுகிறான், அவர்கள் பிடிக்கின்ற கரமாக நான் மாறுகிறேன், அவர்கள் பார்க்கிற கண்களாக நான் மாறுகிறேன், அவர்கள் நடக்கும் கால்களாக நான் மாறுகிறேன். யாருக்கு? என்னை அவர்கள் நேசித்து என்னுடைய பிரியத்தை அவர்கள் நாடியதால் இது போன்ற ஒரு சூழல்களை அவர்கள் அடைகிறார்கள் என்ற இந்த ஹதீஸின் வார்த்தைகளை நாம் யோசிக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே இறை அச்சம் என்கின்ற நிலைக்குள்ளே நாம் இருந்து கொண்டிருக்கிறோமா, அல்லது இறை காதல் என்கின்ற அடுத்த கட்டத்தை நோக்கி நாம் நம்முடைய வணக்க வழிபாடுகளை திளைத்திருக்கிறோமா என்று யோசிக்க வேண்டும். சஹாபிகள் காலத்தில் அல்லாஹு மீது அவர்கள் கொண்ட காதலின் வெளிப்பாடு என்னன்னா, இது அல்லாஹ்வுக்கு பிடிக்காது அப்படின்னு சொன்னால் போதும், அல்லாஹ் இதை வெறுக்கிறான் அப்படின்னு சொன்னால் போதும், அல்லாஹ் இதை தடுத்திருக்கிறான், அவ்வளோதான். இந்த வார்த்தைகள் தான். அது எத்தனை ஆண்டுகள் பழக்கமாக இருந்தாலும், எவ்வளவு அவர்களுக்கு பிடித்திருந்தாலும், உடனடியாக அதில் இருந்து வெளியே வருவார்கள். ஒரு ஆணும் பெண்ணும் நடந்து போய் கொண்டிருந்தார்கள். அப்போது ஒரு மூதாட்டி அந்த ரெண்டு பேரையும் நிறுத்தி, நீங்கள் ரெண்டு பேரும் கணவன் மனைவியா என்று கேட்டார். ஆமான்னு சொன்னாங்க. உங்களுக்கு தெரியுமா, ஒரு குழந்தை 2 வயசுக்கு உட்பட்ட குழந்தையா இருந்து யார்கிட்டையாவது பால் குடித்தால் அந்த பெண் பால் குடித்தாய். 2 வயதுக்கு உட்பட்ட குழந்தை ஒரு பெண்ணிடம் பால் குடித்தால் அந்த தாய், அவருக்கு பேர் பால் குடித்தாய். நீங்கள் ரெண்டு பேருமே சிறு குழந்தையாக இருக்கும்போது என்கிட்ட பால் குடிச்சிங்க, என்னிடம் பால் குடித்ததால் நான் உங்களுக்கு தாய், நீங்கள் ரெண்டு பேரும் சகோதர சகோதரிகளாக போயிட்டீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி திருமணம் செய்து கொள்ள முடியும் அப்படின்னு கேட்டேன். அவங்களுக்கு இது புதுசாக இருந்துச்சு. ஒரு பெண்ணிடம் ஒருவரிடம் பிறந்திருந்தால் அவர் சகோதர சகோதரிகள், பால் குடித்தாலும் சகோதர சகோதரிகளா 2 வயசுக்கு உட்பட்டிருந்தா என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்தார்களாம், இந்த சட்டம் உண்டு, நீங்கள் ரெண்டு பேரும் அந்த பெண்ணிடம் பால் அருந்தியதால் நீங்கள் ரெண்டு பேரும் சகோதர சகோதரிகள் தான், நீங்கள் திருமணம் செய்வது ஜாயிஸ் இல்லை, ஹராம் அப்படின்னு சொன்ன உடனே, இது தப்பு கூடாது என்று சொன்ன உடனே கணவன் மனைவியாக வாழ்ந்தவர்கள் சொன்ன உடனே விலகுகிறார்கள். இதுதான் அல்லாஹ்வின் மீது உள்ள அன்பின் வெளிப்பாடு. அல்லாஹுக்கு பிடிக்கலையா, அவ்வளோதான். அதை நம் வாழ்க்கையில் அது நமக்கு வரக்கூடாது. ஆயிரம் ஆயிரம் உதாரணங்களை சொல்ல முடியும். முடா குடியர்கள், அல்லாஹ் வேணான்ட்டாம்பா, இதை வெறுக்கிறான், நிறுத்திருங்க, அவ்வளோதான். இத்தனை ஆண்டு பழக்கங்கள் மது ஆறுகளாக மதினா நகரம் ஓடுகிறது. வாயுக்குள்ளே வைத்திருந்தவர்கள் மதுவை துப்புகிறார்கள். அங்கே வைக்கப்பட்டிருந்த மதுபானங்கள் அத்தனையும் உடனடியாக அகற்றப்படுகிறது. அன்று தொடங்கி சஹாபிகளுடைய வாழ்க்கையிலே மது என்றால் என்னவென்றே தெரியாத அளவிற்கு அது மாறி போய்விடுகிறது. என்னன்னு கேட்டால் அவங்களிடம் இருந்தது இறை அச்சம் அல்ல, அதையும் தாண்டிய ஒரு நிலைப்பாடு, இறைவன் மீது அவர்கள் கொண்டிருந்த காதல். அல்லாஹுவின் மீது அந்த அன்பு பாசம் என்பது வர வேண்டும். அல்லாஹ் அதை நம்மிடம் எதிர்பார்க்கிறான். அந்த அன்பு பாசம் வந்துவிட்டால் உலகத்தில் உள்ள எல்லா வஸ்துக்களும் இந்த மனிதனுடைய வார்த்தைகளுக்கு கட்டுப்படுகிறது. விஷத்தை குடிக்கின்ற ஒரு சஹாபி, அது அல்லாஹ் நாடினால் அது என்னை கொல்லும், இல்லாவிட்டால் அது என்னை தீண்டாது என்று அருந்துகிற சஹாபிகளின் வரலாறுகளை பார்க்க முடிகிறது. ஈரானிய யுத்தத்தில் அந்த நாட்டு மன்னர் என்ன செய்கிறார்? ஒரு பெரிய டேமை உடச்சி விட்டுறார். தண்ணி ஓடுது, இஸ்லாமிய படைகள் வந்து நிற்கிறது, போக முடியல. அல்லாஹ்வின் பேர் சொல்லி குதிரையை ஆற்றிலே இறக்கினார்கள். குதிரை அவ்வளவு பெரிய ஆற்றை கடந்த அங்கே வந்தது. ஈரான் யுத்தம் நடந்தது என்று வரலாற்றை படிக்கிற போது எப்படி ஆற்றிலே குதிரை இறங்கி அது ஆற்றில் அடித்து செல்லப்படாமல் அது போனது ஒன்றுமில்லை. அந்த சஹாபிகளுக்கு இருந்த அந்த இறைவன் மீது இருந்த அன்பின் வெளிப்பாடு. உலகத்தில் எதை சொன்னாலும் அது நடந்தது. இன்றைக்கு இறை அச்சம் என்பதும் குறைவு, அதை தாண்டி இறை காதல் என்பது மிக மிக குறைவு என்கின்ற சூழலில் அல்லாஹுடைய உதவி என்பது நமக்கு குறைந்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா அவன் மீது நாம் வைக்க வேண்டிய அன்பை, அவன் மீது நாம் கொள்ள வேண்டிய பாசத்தை நம்முடைய உள்ளங்களுக்கு தந்தருள் புரிவானாக. நம்முடைய உள்ளங்கள் அவனுடைய அன்பிலே திளைக்கின்ற ஒரு பொருளாய் மாற்றி அமைத்து தருவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி அதத.